ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் பார்க்கலாம். ஓம் குருவான் திருவடியில் போற்றே. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடியில் போற்றி போற்றி. 30/5/2024 வைகாசி மாதம் 17ஆம் நாள் வியாழக்கிழமை, தேய்பிறை சப்தமி திதி பகல் 11:45 வரை உள்ளது. அதன் பிறகு அஷ்டம திதியாகும். அவிட்ட நட்சத்திரம் காலை 7:32 வரை உள்ளது. அதன் பிறகு சதய நட்சத்திரமாகும். வைதுருதி நாமயோகம் இரவு 8:36 வரை உள்ளது. அதன் பிறகு விஸ்கமம் நாமயோகமாகும். பாலவகரணம் காலை 7:32 வரை சித்தயோகம். அதன் பிறகு மரணயோகமாகும். நேத்திரம் 2 ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் வடமேற்கு, வாரசோலை தெற்கு, யோகினி வடக்கில். இன்று கரிநாள். நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இவை ஐந்தும் சேர்ந்ததான் பஞ்சாங்கமாகும். அஷ்டமி திதி சூனிய ராசிகள் மிதுனம் கன்னியாகும். இன்று கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகும். மிருகசீரிச நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.